அரசாங்கம் இவர்களுக்கு தண்டனை வழங்குவதை விட அவ்விடம் இருக்கக்கூடிய அந்த பொதுமக்களே இவர்களுக்கு தண்டனை வழங்கினால்தான் இவர்களுக்கு ஒரு பயம் ஏற்படும். தண்டிக்கிறது கண்டிக்கிச்சா மாத்திரம் பார்த்தா தண்டிக்கணும். தண்டனை வந்து அவர்கள் மீண்டு வர முடியாத அளவுக்கு சிறையிலேயே வாழணும். இன்றைக்கு மக்கள் வந்து இவங்க வந்து அமைதியா இருக்க இருக்க இது போன்ற நிகழ்வுகள் நடந்துகிட்டு தான் இருக்கும். சரிங்களா? ரோட்ல விட்டு அந்த 4 வயலையும் சாத்துனா இந்த பள்ளிக்கூடத்தை தரமட்டம் ஆக்கியிருந்தா இது போன்ற செயல்கள் நடக்குமா? ஆனா எது எப்படி இருந்தாலும் இந்த குற்றச்சாட்டுக்கு காவல்துறை தான் பொறுப்பேற்றாகணும். இதெல்லாம் வந்து இதை வச்சுக்கிட்டு என்ன armstrong கொலை வழக்கு என்னாச்சு என்னாச்சு, உடனே armstrong துணைவியார் வந்து கவர்னர் போய் பாக்குறது, உடனே பேட்டி கொடுக்கறது, ஊர்வலம் போறது, காவல்துறை ரொம்ப துரிதமா நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
kuku seithigal நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணல் நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் திமுகவை சார்ந்த மரியாதைக்குரிய kamatchi naidu ஐயா இணைஞ்சிருக்காங்க. ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா, தொடர்ந்து தமிழகமாக இருக்கட்டும், தேசிய அளவிலாக இருக்கட்டும், இந்த பெண்களுக்கு மீதான அந்த ஒரு வன்முறை, மேலும் பெண்களுக்கான அந்த ஒரு பாதுகாப்பின்மை வந்து தொடர்ச்சியாக வந்து நம்ம தொடர் கதையாக பார்த்துட்டு இருக்கிறோம். முதலாவதாக இந்த பெண் மீதான இந்த தொடுக்கக்கூடிய இந்த வன்முறைகளுக்கெல்லாம் வந்து எப்போது தீர்வு வரும்? தமிழ்நாடு அரசு அதுக்கு உண்டான சரியான நடவடிக்கை எல்லாம் எடுத்துட்டு இருக்கா? இப்போ சமீப காலங்களில் நம்ம அதிக செய்திகளை வந்து பார்த்துட்டு இருக்கோமே, முதல் கண் உங்களுடைய பார்வை.
அதாவது கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வர இந்த பெண்களுடைய வன்முறை புணர்வுங்கிறது நிறைய நடக்குது. அது வயது வித்தியாசம் இல்லாம நடக்குது. முதியவர்கள் வரை, இளைஞர்கள் வரை, சிறு குழந்தைகள் வரை இது போன்ற நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கு. இதற்கு கடுமையான சட்டத்தை ஒன்றிய அரசு தான் எடுக்க வேண்டும். ஒன்றிய அரசு எடுத்து அனைத்து மாநிலங்களும் அதை பின்பற்ற வேண்டும். இது தவிர்க்க வேண்டிய நேரம் அல்ல, இது செயல்படுத்த வேண்டிய ஒரு நேரம். ஏனென்று சொன்னால் இன்றைக்கு மேற்கு வங்கத்திலே ஒரு பயிற்சி டாக்டருக்கு நடந்த அந்த நிகழ்ச்சி இன்றைக்கு தீப்பற்றி எரிந்து கொண்டு இருக்கிறது மேற்கு வங்கமே. அந்த அளவுக்கு வந்து இது மிகப்பெரிய பூதகரமான நிகழ்வுகளாக ஆகியுள்ளது. எனவே இதற்கு தமிழ்நாடு அரசு மட்டும் சட்டம் இயற்ற முயலாது, ஒன்றிய அரசு தான் சட்டம் இயற்ற வேண்டும். ஆனாலும் மனிதர்கள் இதை திருந்த வேண்டும். மனிதர்கள் வந்து இது போன்ற கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்வது என்பது மிக மிக வேதனை அளிக்கின்றது. மனவேதனை மட்டுமல்ல, மனித சமுதாயமே தலை நிமிர்ந்து நடப்பதற்கு ஆண் வர்க்கமே வெக்கப்படக்கூடிய வேதனைப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையை இன்றைக்கு இது போன்ற நபர்களால் மக்களுக்கு ஏற்பட்டு இருக்கிறது என்பதுதான் உண்மை.
இப்போ பல விவகாரங்களை பார்க்குறோம். இப்போ சமீபமாக வந்த செய்தி நம்ம பார்க்குறோம், கிருஷ்ணகிரியில் என்சிசியில் ஈடுபட்டிருந்த அந்த மாணவிகள் வந்து பாலியல் தொந்தரவுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்காங்க, வல்லுறவுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்காங்க. அதில் நாம் தமிழர் கட்சியினுடைய ஒரு நிர்வாகியும் வந்து இதில் வந்து தொடர்புடையதாக இன்றைய தினம் கைது செய்யப்பட்டிருக்கிறார். காலில் கூட அவருக்கு மாவு கட்டுலாம் கூட போடப்பட்டிருக்கு. இந்த விவகாரத்தில் ஒரு கட்சி சார்ந்து ஒரு விமர்சனங்கள்லாம் வந்து சமூக வலைதளங்களில் எழுதிட்டு இருக்கிறாங்க. ஆனால் எல்லா கட்சியிலையும் வந்து தவறுகள் செய்யக்கூடியவர்கள், சமூக விரோதிகள், பெண் மீதான அந்த ஒரு தாக்குதலை தொடுக்கக்கூடியவர்கள் யாராவது ஒன்று ரெண்டு பேர் இருப்பாங்க. அதெல்லாம் வந்து ஒரு கட்சி பொறுப்பேற்பதா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து முன்வைக்கிறாங்க நாம் தமிழர் கட்சியின் சார்பாக.
இல்ல இல்ல, இதுல சிவராமன் என்கிறவர் கலந்து அந்த இதுல ஏற்பிருக்காரு. ஏற்கனவே அந்த அந்த பள்ளியினுடைய தாளாளர், அவருடைய தலைமை ஆசிரியர், இன்றும் மற்ற அந்த என்சிசி என்று இருந்த நபர்கள் எல்லாமே இதுல ட்ரில் மாஸ்டர் இவங்கெல்லாம் வந்து அதுல இன்வால்வ் ஆயிருக்காங்க. ஏறக்குறைய 13 மாணவிகளுக்கு இது போன்ற ஒரு தொந்தரவை இவங்க கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து உடனே இதை நான் என்ன சொல்றேன், அரசாங்கம் இவர்களுக்கு தண்டனை வழங்குவதை விட அவ்விடம் இருக்கக்கூடிய அந்த பொதுமக்களே இவர்களுக்கு தண்டனை வழங்கினால்தான் இவர்களுக்கு ஒரு பயம் ஏற்படும். சட்டத்தை அரசாங்கம் தான் செயல்படுத்த வேண்டும் என்று இனி வரும் காலங்களில் யாரும் நினைக்க கூடாது. தவறுகள் என்று தெரியும் போது ஒரு கூட்டு புணர்வு உணர்வு ஏற்படும் போது கூட்டாக சேர்ந்து அது போன்ற நபர்களை அடித்து உதைப்பதில் என்ன தவறு இருக்க போகிறது? அடுத்து உதைத்து கொண்டு காவல் நிலையத்தில் ஒப்படைக்க வேண்டும். அவ்வாறு செயல்பட்டால் தான் பொதுமக்களுக்கு ஒரு அவேர்னஸ் வர வேண்டும். இன்றைக்கு மேற்கு வங்கத்திலே எவ்வளவு பெரிய அவேர்னஸ் வந்திருக்கு பார்த்தீர்களா? மிக அதிகமாக இதுவரை நான் கண்டிரவில்லை. டெல்லியில் நடந்தது ஒரு உங்களுக்கு நினைவு இருக்க ஒரு 5-6 ஆண்டுகளுக்கு முன்பாக கிருபையாவுடைய 12ல நடந்தது.
கிட்டத்தட்ட 2012
அதற்கு பின்பாக இன்றைக்கு மேற்கு வங்கத்துல இதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்குது.
அதற்கே மரண தண்டனை கிடைப்பதற்கு 8 ஆண்டுகள் எடுத்தது. 2020 தான் வந்து மரண தண்டனை.
அதுதான் சட்டங்கள். அதைத்தான் நான் சொன்னேன் ஆரம்பத்திலே. நான் சொன்னது என்னன்னா, கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வள்ளி இது போன்ற நிகழ்வுகள் நடைபெறுகிறது. இதுக்கு கடுமையான சட்டத்தை, உடனடியாக தண்டனையை வழங்கக்கூடிய ஒரு சட்டத்தை அரசு செய்யணும். அது ஒன்றிய அரசு செஞ்சால்தான் இது போன்ற நபர்களுக்கு பயம் ஏற்படும். இல்லைன்னு சொன்னா இவனுக்கு பயம் ஏற்படாது. ஏயா, ஒரு பள்ளிக்கூடத்துல படிக்கிற பிள்ளைகள் வந்து ஒரு 13 பிள்ளைகளை வந்து இந்த மாதிரி வந்து ஒரு சீண்டல்ல, அதுவும் அந்த கல்லூரியினுடைய பள்ளியினுடைய தாளாளர், ஆசிரியர்கள் இவங்க எல்லாம் செஞ்சானுங்கன்னா, அதுல இந்த சிவராமன் இது போன்ற நபர்கள்லாம் ஈடுபட்டாங்கன்னா, அப்ப எப்படி பெற்றோர்கள் வந்து குழந்தைகளை, பெண் குழந்தைகளை எப்படி பள்ளிக்கு அனுப்ப முடியும்?
எப்படி சொல்லுங்க?
எங்க சார் நீங்க தமிழ்நாட்டுல காவலர்களுக்கே வந்து பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலையில சார் இருக்கு. திமுகவோட நிர்வாகி காவலரே இந்த மாதிரியான பெண்ணை வந்து சீண்டுறாங்க.
அது வந்து எங்கோ ஒண்ணு நடந்துச்சு, அதுக்கப்புறம் வந்து அரசாங்கம் அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட்டதுனால அது கைவிடப்பட்டது.
என்ன நடவடிக்கை எடுத்தாங்கிற கேள்வியும் எழுப்பப்படுது அரசு மீது.
அது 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 அதுக்கு அது சரியான தண்டனை வழங்கப்பட்டது, அது வெளியில் தெரியாது.
இந்த மாதிரியான காட்சிகள்லாம் பாரதிய ஜனதா ஆளக்கூடிய மாநிலங்கள்ல நம்ம அதிகமா பார்ப்போம். இந்த ஹத்ராஸ் விவகாரமாக இருக்கட்டும், இந்த மாதிரி பல விவகாரங்கள், பெண்களுக்கு எதிரான இந்த வல்லுறவு இருக்கட்டும், இந்த மரணம் செய்திகள்லாம் இருக்கட்டும், பாரதிய ஜனதா ஆளக்கூடிய மாநிலங்கள்ல அதிகமா இருக்கும். ஏன்னா அந்த மாநிலங்கள்ல பின்தங்கிய மாநிலமா இருக்கு. பாரதிய ஜனதாவை பாலியல் ஜல்சா கட்சி அப்படின்னு சொல்லி பல எதிர்கட்சிகள்லாம் கூட விமர்சனம் கூட முன்வைப்பாங்க. ஆனால் அது மாதிரியான சம்பவங்கள்லாம் தமிழகத்துல வந்து அதிகமா இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் கேட்கும் பொழுது அப்ப நம்முடைய ஆட்சி என்பது அந்த அளவுக்கு ஒரு பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கா?
இல்ல, பெண்களுக்கு தனி ஒரு பெண்களுக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்கிற அளவுக்கு காவல்துறை நம்மகிட்ட வளர்ச்சி அடையல. இருந்தாலும் இது போன்ற நபர்களை வந்து உடனடியாக கைது செய்து அவர்கள் மீது வழக்கு தொடுத்து நீதிமன்றத்துக்கு போனால் நீதிமன்றத்தில் அது இது என்று சொல்லி குறைந்தபட்சம் 5 ஆண்டு 6 ஆண்டு காலம் இழுத்தடித்து அவர்கள் பெயில்ல வந்துடுறான். 15 நாள் அல்ல 90 நாள் கடந்தாங்க அவன் பெயில்ல வந்துடுறான். அவன் பாட்டுக்கு ராஜா மாதிரி சுத்திக்கிட்டு கிடப்பான். ஆனா இது உடனே வந்து சார்ஜ் ஷீட்டை போட்டாச்சுன்னா உடனடியாக அவங்களுக்கு தண்டனை கொடுக்கணும். ஒரு 3 வாய்தா 4 வாய்தால தண்டனை கொடுத்தால் மட்டுமே தான் இது போன்ற சிறார்களை துன்புறுத்தக்கூடிய நபர்கள் வந்து தண்டிக்கணும். தண்டிக்கிறது கண்டிச்சா மாத்திரம் பார்த்தா தண்டிக்கணும். தண்டனை வந்து அவர்கள் மீண்டு வர முடியாத அளவுக்கு சிறையிலேயே வாழணும். அப்ப இருந்தா தான் அவர்களுக்கு புத்தி வரும், இல்லைன்னா புத்தி வராது. இப்ப பாருங்க, இப்ப நான் என்ன சொல்றேன், இது இங்க வந்து சிவராமன்கிறவர் வந்து இங்க நடந்தது கிருஷ்ணகிரி பள்ளியில நடந்த விஷயம். அதே மாதிரி இங்க வந்து நம்ம ஒரத்த நாட்டுல வந்து 4 பேர் சேர்ந்து அதுவும் அதே பாரதிய ஜனதா கட்சி, அதுவும் கூட்டு.
பாலியல் வன்முறை. ஆனா நீங்க சொல்றீங்க பாரதிய ஜனதா நீங்க குற்றச்சாட்டு வைக்கிறீங்க. அந்த கவிதாசன் என்ற அந்த நபர் கூட்டு பாலியல் உள்ளாக்க செய்த அந்த நபர் வந்து திமுக நிர்வாகின்னு சொல்லி திரு அண்ணாமலை அவர்கள் உங்கள் மீது விமர்சனம் வைக்கிறார்.
இல்ல இல்ல இல்ல, அவன் திமுகல இருந்து விலகி போய் பாரதிய ஜனதால சேர்ந்து பாரதிய ஜனதா நிர்வாகிகள் ஒருத்தனா இருக்கான். சோ அதனால பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவன் தான் அந்த பையன். ஏற்கனவே அவங்க அது அந்த 4 பேர் அதுல இன்வால்வ்டு, 4 பேர் இன்வால்வ், கூட்டு ஒப்பந்தம்.
அதுவும் கூட்டு பாலியல்
இப்ப இது போன்ற நிகழ்வுகள்லாம் நடக்குதுன்னா என்ன செய்யணும்? இப்ப ஆஸ்பத்திரியில நடந்த நிகழ்ச்சிக்கு இத்தனை பெரிய கூட்டம், இன்றைக்கு ஃபுட்பால் பிளேயர்ல இருந்து அவ்வளவு பேர் இன்னைக்கு டெல்லியில ஊர்வலம் போறோம். நேத்து நிறைய பேர் பண்ணிட்டு இருக்கா. இந்த அம்மா மம்தாவே ஊர்வலம் போச்சு, மம்தாவே ஊர்வலம் போனாங்க முந்தா நாள். இது போன்ற தமிழகத்துல ஏன் இந்த எழுச்சி வரல? இது போன்ற கூட்டு புணர்வு சமாச்சாரங்களுக்கு ஏன் தமிழகத்துல வரல? இப்ப கடந்த ஒரு மாதத்துல பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட இது போன்ற நிகழ்வுகள் இருக்கு.
கடந்த ஒரு பாண்டிச்சேரியிலேயே ஒரு சிறுமி வந்து வல்லுறவு செய்யப்பட்டு ஒரு உடல் சிதைக்கப்பட்ட நிலையில காவால வந்து தூக்கி எறியப்பட்டாங்க. அப்போ அந்த மாநிலம் முழுக்க ஒரு பெரிய ஸ்தம்பிச்சிச்சு. ரங்கசாமி அவர்களுக்கு ஒரு பெரிய நெருக்கடி வந்து உள்ளாக்கப்பட்டுச்சு. இப்ப நம்முடைய முதல்வர் அவர்கள் இரும்பு கரம் கொள்கிறாரா இந்த மாதிரியான விவகாரங்களில், பெண்கள் மீதான அத்துமீறல் விவகாரங்களில், சிறுமிகள் மீது அத்துமீறும் விவகாரங்களில் நம்முடைய முதல்வர் அவர்கள் இரும்பு கரம் கொண்டு செயல்படுகிறாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி எதிர்கட்சிகள் தொடர்ந்து எழுப்பிட்டு தானே இருக்காங்க.
இருக்காங்க. அதைத்தான் நான் சொல்றேன். நான் என்ன சொல்றேன், மக்களுக்கு வந்து விழிப்புணர்வு வேணும். மக்கள் வந்து ஒரு எழுச்சியை உண்டு பண்ணணும். மக்கள் எழுச்சி வந்தால்தான் எல்லாத்துக்குமே வந்து சொல்யூஷன் கிடைக்கும். இன்றைக்கு மக்கள் வந்து இவங்க வந்து அமைதியா இருக்க இருக்க இது போன்ற நிகழ்வுகள் நடந்துகிட்டு தான் இருக்கும். சரிங்களா? ரோட்ல விட்டு அந்த 4 வயலையும் சாத்துனா, இந்த பள்ளிக்கூடத்தை தரமட்டம் ஆக்கியிருந்தா இது போன்ற செயல்கள் நடக்குமா? எல்லாம் பத்திரிகையில பாப்பா, பேப்பர்
ஸ்ரீமதி விவகாரம் வந்துச்சு. ஸ்ரீமதி விவகாரத்திலயும் இதேதான் மக்களா தன்னெழுச்சி பெற்று அங்க உள்ள பொருட்கள்லாம் சூறையாடினாங்க, அந்த சொத்துக்களுக்கு சேதப்படுத்தினாங்க. விளைவுகள் என்ன ஆனது, அரசு யார் பக்கம் நின்றதுங்கிற ஒரு கேள்வி எழுப்பப்படுதுல.
அது வந்து கண்ணு
அரசு நிர்வாகிகள் பக்கத்துல நின்றுச்சு, மக்கள் பக்கம் நின்றுச்சா?
நிர்வாகி பக்கம்தான் நின்றுச்சுன்னு சொன்னா அதுல வந்து அந்த பொண்ணு தற்கொலை பண்ணிக்கிட்டா அப்படிங்கறதுதான் காவல்துறையினுடைய இது.
அதே கொல்கட்டா சம்பவத்திலையும் அந்த பெண்மணி சடலமாக மீட்கப்பட்ட பொழுது வீட்டாருக்கு தற்கொலை செய்து கொள்ளப்பட்டார் அப்படின்ற தகவல் தான் வந்து சொல்லப்பட்டுச்சு முதலாவதாக. அதன் பிறகு விசாரணையின் பொழுது அந்த நிர்வாக அந்த பள்ளி அந்த மருத்துவத்துறையினுடைய நிர்வாக குழுவினர் எல்லாரும் வந்து போராட்டத்தில் இறங்க பிறகுதான் வந்து விசாரணைக்கு உட்படுத்தினாங்க. பிறகு அந்த நாடு முழுக்க ஒரு பெரிய ஒரு பேசு பொருளாக ஆனது. அப்படி
இல்ல, இது மாதிரி நான் என்ன சொல்றேன், இது மாதிரி ஒரு பேசும் பொருளா வரணுங்கிறனா இந்த இப்ப இந்த இதுல வந்து நடந்ததுல ஒரத்த நாட்டுல நடந்தது எவ்வளவு பேத்துக்கு தெரியும்? ஒரு நாள் செய்தி இது, அவ்வளவுதான், மறந்துட்டு போயிட்டாங்க. இப்ப கிருஷ்ணகிரியில முந்தா நாள் நடந்தது ஒரு நாள் செய்தி, எல்லாம் மறந்துட்டு போயிட்டாங்க. இவன் சிவராமனை வந்து புடிச்சாச்சு, அவன் காலை உடிச்சு போச்சு அவனுக்கு, இப்ப கட்டு போட்டு ஆஸ்பத்திரியில இருக்கான் போல இருக்குது. இப்ப அவன் பேர்ல எஃப்ஐஆர் போட்டு அந்த 10 பேரை 12 பேரை உள்ள தள்ளியாச்சுன்னா அதோட மறந்துட்டு போயிடுறாங்க. இது அடுத்து நடக்காம இருக்கணும்னா இவர்களுக்கு உடனடியா தண்டனை வழங்கினா அதுக்கு தகுந்த ஒரு சட்டத்தை ஏற்றணுங்கிறானா.
அதான் சார், இப்போ அரசனுடைய ரோலு இதுல மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. இப்போ சிறார்கள் மீதான அந்த வன்கொடுமைக்கு எதிராக நம்ம ஒரு நல்ல ஒரு அழகான சட்டத்தை வச்சிருக்கோம், போக்சோ சட்டம்னு சொல்லி. அந்த போக்சோ சட்டம் என்பது அது நிலைத்து இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்பப்படுது. எனக்கு ஞாபகம் உண்டு, ஒரு 4 மாதங்களுக்கு முன்னதாக டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஒரு அறிக்கையை விட்டிருந்தார். அந்த அறிக்கையில் 2021-22 டேட்டாவின் படி அந்த அறிக்கையை அவருடைய கொடுத்திருந்தார். அதுல சிறார்களுக்கு எதிரான பாலியல் குற்றவாளிகள் எதிரிகள் 80% பேர் வழக்கிலிருந்து விடுவிக்கப்படுகிறார்கள். அப்ப இது யாரோட ஸ்லாக்னஸ்? காவல்துறையோட ஸ்லாக்னஸ் தானே அப்படின்னு சொல்லி அப்பட்டமா அவர் வந்து ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறார். அந்த சிறார்கள் வந்து எப்படி விசாரணைக்கு உட்படுத்தணும், அதுல பல வழிமுறைகள் இருக்கு. இப்போ பெண் காவலர்கள் தான் வந்து அந்த சிறார்களை வந்து விசாரிக்கணும் அப்படின்லாம் பல விவகாரங்கள் அதெல்லாம் வந்து ஃபாலோ செய்வது படுவது இல்லை. அவர்கள் எப்படியான ஒரு முறையில வந்து அவங்க மனோநிலையில வந்து இந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருப்பாங்க, அதெல்லாம் எதுவுமே வந்து பொருட்படுத்துவதில்லை அப்படின்னு பல ஸ்லாக்னஸ் அவர் சுட்டி காட்டுறாரு டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். அப்ப இதெல்லாம் தானே ஸ்லாக்னஸ். அப்ப ஆட்சி மாற்றம் ஏற்பட்டிருக்குன்னா அப்ப காட்சி மாற்றமும் ஏற்படணும்ல, மக்களுடைய எதிர்பார்ப்பும் அதுவா தானே இருக்கும்.
இல்ல இல்ல அதெல்லாம் வந்து இப்ப வந்து போக்சோ சட்டம்
20% குற்றவாளிகள் தான் தண்டிக்கப்படுகிறார்கள், 80% வந்து விடுவிக்கப்பட்டுறாங்க அப்படின்னு சொல்லி வருத்தத்தோட தன்னோட அறிக்கையை வந்து
இல்ல இல்ல அது நானும் படிச்சேன். பட் ஆனா வந்து அது உண்மைதான். ஆனா காவல்துறையுடைய ஸ்லாக்னஸ் மட்டும் இல்ல, அதை ப்ரூவ் பண்ண முடியாம போயிடுது. சில வாழ்ந்த இப்ப வந்து சில சட்டங்கள் வந்து என்ன ஆகுதுன்னா, காவல்துறை கையூட்ட வாங்கிட்டு பண்றானா அல்ல காவல்துறையால அதுக்கு தகுந்த ரெக்கார்டுகளை தயார் செய்ய முடியாமல் போகுதா, எது என்னன்னு எனக்கு தெரியாது. ஏன்னா நான் போய் பக்கத்துல இருந்து பார்க்கல. ஆனா எது எப்படி இருந்தாலும் இந்த குற்றச்சாட்டுக்கு காவல்துறை தான் பொறுப்பேற்றாகணும். இது காவல்துறை பொறுப்பேற்கும் போது காவல்துறை கையில் வைத்திருக்கக்கூடிய எங்களுடைய முதலமைச்சருக்கும் கெட்ட பேர் தான். ஆகவே முதலமைச்சர் இரும்பு கரம் கொண்டு காவலர்களை முதலில் சரியாக பணி செய்ய அமர்த்த வேண்டும். சரியான பணியை காவலர்கள் செய்ய வேண்டும். எந்த இடத்தில் இப்ப ஒண்ணு இல்லை, இப்ப நான் இதுல கிருஷ்ணகிரி நடந்துச்சுன்னா அந்த அது பூரா அங்க பூரா சிறு குழந்தைகளா தான் இருக்க முடியும். அது பூராமே போக்சோ சட்டத்துல அத்தனை பேர்த்தையும் பிடிச்ச உடனே உள்ள போடுங்க, எதுக்கு லேட் பண்றீங்க? காலதாமதம் ஆக ஆக அவன் வெளியில போறதுக்கு சான்சஸ் இருக்கு. எக்காரணத்தை முன்னிட்டு எவனும் தப்பிக்க கூடாது. ஒரு இது மாதிரி எல்லா இடங்கள்லயும் போட்டுட்டோம்னு வச்சுக்கோங்க, பய உணர்வு வரும். இதை பெரிய அளவுல விளம்பரப்படுத்தணும். இந்த மாதிரி பண்ணாங்க, இதை எல்லா ஊடகங்களுக்கும் இதுல பொறுப்பு இருக்கு. இப்ப நம்ம இந்த ஊடகத்துல நான் பேசுறது கூட காரணம், இது ஊடகத்துல பேச பேசத்தான் இது பேசும் பொருள் ஆகும். அப்பதான் மக்கள் மத்தியில ஒரு விழிப்புணர்வு வரும். சிறு குழந்தைகளுக்கும் ஒரு விழிப்புணர்வு உண்டு பண்ணணும். பெற்றோர்கள் குழந்தைகளுக்கு வந்து தைரியத்தை சொல்லி எது நடந்தாலும் வீட்டுல வந்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லணும். பெற்றோர்களும் அது முறைப்படி அதை எப்படிங்கிறத தடுக்கிறதுக்கு என்னென்ன வழிகளை செய்யணுமோ அந்த வழிகள்லாம் செய்யணும். ஏன்னா இத என்னமோ சொன்னோம், வேலியே பயிரை மேய்ந்த மாதிரி ஒரு பள்ளிக்கூடத்துல இருக்க ஆசிரியர்களே இந்த மாதிரி செஞ்சான்னா இவனுங்களை நடுரோட்ல விட்டு சுட்டு தள்ளுறதா தவிர வேற என்ன வழி இருக்கு சொல்லுங்க பாப்போம்.
பேசிக் கொண்டிருக்கும் போதே இன்னொரு செய்தியை நம்ம பார்க்கிறோம். திருச்சியில 9 வயது சிறுமியை கடத்தி சென்று பாலியல் வன்கொடுமை செய்த 24 வயது இளைஞர் கைது செய்யவும் பட்டிருக்கிறாரு. அதையும் நம்ம பார்க்கிறோம். அவருக்கு வந்து இப்போ மாவு கட்டு போட்டு படுக்க வச்சிருக்காங்க காவல்துறையினர்.
இல்லை, இது தொடர் கதையா இருக்கு.
அதான் சொல்றேன், அதான் நான் தான் சொல்லிட்டேனே, கன்னியாகுமரியில இருந்து காஷ்மீர் வரை இதே நிகழ்ச்சி தான். டெய்லி பேப்பர் எடுத்தீங்கன்னா டெய்லி இதே தான் வருது. எல்லாம் இந்த குற்ற செயல்கள் தான் அதிகமாயிருக்கு. இது ஸ்லாக்னஸ். காவல்துறை பெண் காவலர்களை எதுக்காக முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் நியமித்தார்கள்? பெண் காவலர்கள் இன்றைக்கு சரியான முறையில் செயல்பட வேண்டும். ஒவ்வொரு காவல் நிலையத்திலும் பெண் காவலர்கள் உண்டு. ஒரு இன்ஸ்பெக்டர் லெவல்ல இருக்காங்க. இவங்க எல்லாம் அவர்களுடைய பணியை சரியாக செய்யணும். சும்மா லத்திய சொல்லிட்டா மாத்திரம் பத்தாது, பேப்பர்ல எழுதணும். பேப்பர்ல எழுதி நீதிமன்றத்துல கொண்டு கொடுத்து அவனுங்களுக்கு உடனடியா தண்டனையை வாங்கி கொடுக்கணும். தண்டனை வாங்கி கொடுத்து தண்டனை அவன் அனுபவிச்சாதான் வெளியில தெரியும். இப்ப இது வந்து போசோ சட்டம் இந்த குழந்தை இவனுக்கு கொண்டு இப்போ உடனே இதுக்கு எதுக்கு வேற என்ன இருக்கு? 9 வயசு சிறுமியே பண்ணியிருக்கான். டாக்டர்கிட்ட சர்டிபிகேட்டை வாங்கணும். இவனுக்கு ஒரு டாக்டர் சர்டிபிகேட் முடிஞ்சு உடனே நீதிமன்றத்துல கொடுத்து போசோ சட்டத்துல உள்ள போட வேண்டியது தானே. இது எதுக்கு டிலே பண்ணணும்? யோசிச்சு பாருங்க. இதுக்கு நாளாக கூடாது. இதுக்கு இதுதான் அது இப்ப நாளாக நாளாக அந்த எம்எல்ஏ தெரியும், இந்த மந்திரி தெரியும், முன்னாள் மந்திரி தெரியும், இன்னாள் மந்திரி தெரியும், இந்த கட்சிக்காரன் அவன் இவன், அப்புறம் பெற்றோர்களை போய் மிரட்டுறது, அவங்கள அந்த வழக்கை வாபஸ் வாங்குங்கன்னு சொல்றது, காவல்துறைக்கு அழுத்தம் கொடுக்குறது, இது போன்ற நிகழ்ச்சி எல்லாம் லேட்டாக லேட்டாக தான் நடக்கும். 24 மணி நேரத்துல குற்றவாளியை செக்யூர் பண்ணி கொண்டு போய் உள்ள தள்ளணுங்கிறனா, தள்ளிட்டோம்னா யாரும் எந்த ரெக்கமெண்டேஷன் பண்ண முடியாது, எல்லாம் உள்ள போயிட்டான், அதுக்கப்புறம் நீதிமன்றத்துல பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கணும். இது மாதிரி உடனடியாக நடவடிக்கை. ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, கையில காசு வாயில தோசைங்கிற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி நடக்கணும் நிகழ்ச்சிகள். அதை வந்து நம்மளுடைய முதலமைச்சர் கண்டிப்பா இதை செய்வார்னு நான் எதிர்பார்க்கிறேன்.
ஓகே, இறுதியான ஒரே ஒரு கேள்வி ஐயா. இப்போ தமிழகத்துல வந்து ரவுடிகளை, சமூக விரோதிகளை வந்து சுட்டு பிடிக்கக்கூடிய காட்சிகள், என்கவுண்டர் மூலியமாக அவர்கள் பிடிபடக்கூடிய காட்சிகள் ஆம்ஸ்ட்ராங்கோட படுகொலைக்கு பிறகு அதிகமாக நடக்கிறத நம்ம பார்க்கிறோம். சமீபமாக கூட ஒரு பெண் எஸ்ஐ கூட ஒரு சுட்டு பிடித்து அந்த எதிரியை பிடித்ததாக நம்ம செய்திகள்லாம் படித்தோம். அதை தொடர்ந்து நேற்று தினம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் செல்வம் என்ற ஒரு சரித்திர ஒரு குற்றவாளியை 6 கொலை மற்றும் 28 வழக்குகள் அவர் மீது உள்ளதாக நம்ம தகவல்லாம் பார்க்கிறோம். அவரையும் வந்து சுட்டு பிடித்திருக்கிறாங்க காவல்துறையினர்.
அதுல என்ன ஒரு பெரிய வைத்தறிச்சல்னா, காவல்துறை அவனை பிடிக்க போயின உடனே அருவாள்ல காவலர்களை வெட்டியிருக்கான். காவலர்களை வெட்டிட்டு ஓட ஆரம்பிக்கும் போதுதான் பக்கத்துல இருந்த அந்த இவரு வந்து அந்த துப்பாக்கியால அவனை காலு கீழே சுட்டு அவனை பிடிச்சிருக்காங்க. இல்லைன்னா அவன் ஓடி இருப்பான். சோ இதுக்கு கூட சில கட்சிகள் வந்து காவலர்கள் வேணும்னு என்கவுண்டர் பண்றாங்க. வேணும்னு என்கவுண்டர் பண்றதுக்கு எங்க காவல்துறைக்கு என்ன இதா இருக்குது? இப்ப அதே மாதிரி இப்ப இன்னொன்னு இந்த armstrong கொலை வழக்குல இன்னொரு விஷயம் என்ன தெரியுங்களா? ஆம்ஸ்ட்ராங்குடைய அந்த முருகன் இருக்கான் பாருங்க, நம்ம ஆற்காடு சுரேஷ் இருக்கான்ல, அவனுடைய மனைவி இதுல ஈடுபட்டிருக்கா armstrong கொலை வழக்குல. அந்த அம்மாவை ஹைதராபாத்ல இப்ப கைது பண்ணியிருக்காங்க.
சரிங்களா? இதெல்லாம் வந்து இதை வச்சுக்கிட்டு என்ன armstrong கொலை வழக்கு என்னாச்சு என்னாச்சு, உடனே armstrong துணைவியார் வந்து கவர்னர் போய் பாக்குறது, உடனே பேட்டி கொடுக்கறது, ஊர்வலம் போறது, காவல்துறை ரொம்ப துரிதமா நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. நடவடிக்கை எடுக்கிறதுல இந்த மாதிரி பேசுறாங்க.
விதமான நடவடிக்கை செல்வ பெருந்தகை அவர்களையும் வந்து கைது செய்யணும் அப்படின்னு சொல்லி வலதுசாரி சிந்தனை கொண்ட மாரிதாஸ் அவர்கள் எக்ஸ்தலத்துல பதிவு போட்டிருக்கிறார்.
மாரிதாஸ் எல்லாம் ஒரு மனுஷனா ஐயா? அவர் வந்து ஏதோ யூடியூப் சேனல் ஒண்ண வச்சுக்கிட்டு அவர்
இல்ல, அபாண்டமான ஒரு விஷயத்த ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் மீது இப்படியான ஒரு பழியை வந்து சுமத்தி இருக்கிறாரு. அதுக்குண்டான அவர் ஆதாரத்தை வந்து காட்டணும், சோர்சஸ் தான் வந்து வெளியிடணும் அவர்.
இல்ல, அதுல என்ன ஒரு பெரிய அநியாயம்னா, இவர் ஒரு பட்டியல் இனத்தை சேர்ந்தவர், செல்வ பெருந்தொகை பட்டியல் இனத்தை சேர்ந்தவர், பட்டியல் இனத்தை சேர்ந்தவருங்கிறதுனால ஈஸியா அவரை வந்து குற்றச்சாட்டு வைக்கிறார் அவர் மீது. இது வந்து தவறு அது. ஏன்னா ஒரு மாரிதாஸ் இவர் ஏற்கனவே சிறை சென்று வந்தவர் தான், பல முறை சிறைக்கு போயிட்டு வந்தவர். அப்படி வந்தவர் இவர் மேல இப்படி ஒரு வார்த்தையை சொன்னா, இவர் வந்து நீண்ட காலத்துக்கு இளைய பெருமாளுக்கு பின்பு இப்பொழுதுதான் வந்து அந்த அந்த காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு தலைவராக ஒரு பட்டியல் இனத்தை சேர்ந்த தலித் வந்திருக்காரு. அவரை வந்து நீ இந்த மாதிரி பேசுறேன்னு சொன்னா, அவர் கூட இருந்த ஒருத்தன் வந்து பண்ண, அவன் கட்சியை சேர்ந்தவன், அவன் ஏற்கனவே அவங்க அப்பா சிறையில இருக்காரு, அது அவனை புடிச்சு இதுல போட்டாச்சு, அவனை இப்ப ரிமாண்ட் பண்ணியாச்சு. அப்படி இருக்கும்போது யார் யார் கூட இருக்கும்போது எப்படி தெரியும் இவன் தான் குற்றவாளின்னு? அவருக்கு என்ன தெரியும்?
நீங்க அவர் ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறார், அதற்கு நீங்க அவதூறு வழக்கு போடலாம், சிறைப்படுத்தலாம், அதெல்லாம் ஒரு புறம். நீங்க என்னன்னா நீங்க ஒரு தலித்து அப்படிங்கறதுனால ஈஸியா குத்திடுறாங்க முத்திரைய, அவர் தான் அந்த குற்ற செயல் செஞ்சிருப்பாரு அப்படின்னு சொல்லி நீங்க ஒரு சாதிய பூசல் பூசுவதுங்கிறது சரியா?
ஆமா, இல்ல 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 இல்ல, அது உண்மையிலேயே அந்த மாரிதாஸ் அந்த மாதிரிதான் நினைச்சு பேசியிருக்காரு. மற்றவங்களை அவர் பேச முடியுமா? இவ்வாறு மற்றவங்களை பேச முடியுமா சொல்லுங்க? பேச இயலாது. அதனால அவரை ஈஸியா அவ்வளவு நாக்குல பல்ல போட்டு பேசிட்டாரு அவரு. மாரிதாஸ் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கணும். ஆனா ஏற்கனவே இவர் அநேகமா புகார் கொடுத்திருப்பாருன்னு எதிர்பார்க்கிறேன். அப்படி புகார் கொடுக்கலைன்னா உடனடியா புகாரை கொடுத்து இது போன்ற நபர்களை கைது செய்து நீதிமன்றத்தில் ஒப்படைக்கணும்.
ஓகே, பல்வேறு விவகாரங்கள்ல இந்த சிறாருக்கு எதிரான மற்றும் பெண்களுக்கு எதிரான அந்த பாலியல் விவகாரமாக இருக்கட்டும், அவர்கள் துன்புறுத்தப்படுகிறார்கள் இந்தியா முழுக்க. அதற்கு என்னென்ன நம் தனிநபர் ஒழுக்கம் வேண்டும் என்ற ஒரு வலியுறுத்தலை நீங்கள் முதல்ல வந்து வலியுறுத்தினீங்க. அதன் பிறகு அரசு அதுக்கு உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். காலம் தாமதமாக ஆகத்தான் வந்து அந்த குற்றவாளி தப்பிப்பதற்கான வழிகள் வந்து அது வழிவகுக்குது அப்படின்னு சொல்லி ரொம்ப தெளிவா எங்க நேயர்களுக்கு விளக்குனதுக்கு மிகுந்த நன்றி.
நன்றி.